அவ சொன்னதே ஒழிய, நாங்கள் அந்த நேரம் இப்ப காலமா விட்டுட்டு பின்னேரம் கூட்டேக்க அங்க என்ன நடந்ததுன்றதை நாங்க திருப்பி கேட்கல.
ம். அப்ப அவற்ற பிள்ளை இப்ப நடந்தது.
ஓ, இப்ப அவற்ற பிள்ளை எங்கட மகன் மகன்ட மகன் தான் கடிச்சிருக்கிறேன்.
ஆ. ஆ.
அது இப்ப அது அவேண்ட தாய் வந்து சொன்னா அது ஒரு பிரச்சனையா வருமென்று கதைச்சு விட்டவையா.
ஆமா ஆமா. அது ஆபத்து தான்.
அப்ப அதை எனக்கு சொல்ல நான் சொன்னேன். அப்ப இது இப்ப நேற்று என்ன நடந்து, இப்ப நேற்று என்ன நடந்தேன்டா, எனக்கு அவன் தாய் போன் அடிச்சா.
ஏனென்று கேட்டேன். ம். ஆ.
போன் அடிக்க மகன், இந்த மகன் நித்திர படுத்திருந்தவர் கட்டில்ல.
ஆ.
இவர் போய் தேப்பனை பிடிச்சு மயில எல்லாம் பிடிச்சு ஒழுப்புப்படுது, ஒழும்புறாரு இல்லையன்ட்டு இழுத்து இழுத்து ஒழுப்பி போட்டு கடைசி அந்த காதுக்கு போடுற ஹெட்போன் இருக்குத்தானே, அதை எடுத்து கொண்டு போய் காதுக்க வச்சுட்டு அப்பம்மா கதை, அப்பம்மா கதை தேப்பனுக்கு சொல்லப்படுது.
ஓ. ஓ ஓ ஓ. <laughs> ஆ. ஆ.
அப்ப அத அந்த அந்த சந்தர்ப்பத்துல இழுக்கிறதையும் பேசிக்க நான் விடடா விடடான்னு சொல்றேன். அப்ப எனக்கு என்னத்துக்கண்டு விளங்கையில பேந்து அந்த பிள்ளை என்னோட கதைக்கு சொல்றதுக்கு தான் ஒழும்பட்டு நிக்குது.
தான் அது வயதான்றார் எழுப்புறார். ஆ.
அப்ப ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் அந்த பிள்ளை கடிச்சிருக்கும்ன்றது எனக்கு யோசிச்சு பார்க்கணும்.
ஆமா.
அப்படி பிள்ளைகள் சரியான கட்டிக்கார பிள்ளைகள் அடிப்பேன்.
ஆமா. பக்கத்து பிள்ளை சில நேரம் அடிச்சிருக்கும் அல்லது ஏதாவது இவருக்கு இல்ல சும்மா கடிக்க மாட்டுதல் தானே ஏதாவது வந்து
ம். இதை பாடிபட்டுச்சினமோ என்னன்ட்டு அவ கேட்க தாங்களா. ஏனண்டா இப்ப அந்த பிள்ளைக்கு அப்படி குணம் இருக்கிறது, இங்க ஏதன் தூக்கி எறிகிற பிள்ளைகளும் இருக்குத்தானே, இப்ப இதன் கொடுக்காட்டிக்க அப்படியான குணங்கள் ஒன்றும் இல்லை.
ஆமா.
அப்ப அது ஒன்று செய்ய அந்த பிள்ளைக்கு ஏதோ நடந்திருக்குன்றதுதான் நாங்க உணர்வோம்.
ம். ஆனா அவே அதை கவனிக்க வேணும். அங்க நீங்க கிண்டகார்டன் டீச்சர்ஸுக்கு சொல்லணும்.
ம்.
ஏன்னான்னு கேட்டா சில நேரம் அது அந்த பிள்ளை ஏதாவது தடியாதி அங்க இருக்கிற விளையாட்டு சாமான் ஏதோ அடிச்சிருந்தாலும் இவருக்கு அந்த நோவில டக்கண்டு தன்னுடைய ஏதோ ஒன்றை பாவிச்சிருக்கிறாரு.
ஓ,
நல்லா சொல்லிடா பிள்ளைகள் என்னென்ன செய்யுங்கள், சிலதல் அடிக்குங்கள், சிலதல் மயிரை பிடிச்சு இழுக்குங்கள், சில இறுக்கி எறியுங்கள். அப்ப இப்படி ஒவ்வொரு
அல்லது இதன் சாமான்களுக்கு பறிபட்டிருப்பினம்.
விளையாட்டு சாமான்களுக்கு. ஆமா, நல்லது உண்மையில. அப்ப நான் இப்ப கேட்கிறேன், அதிகூடிய அன்பு நாங்கள் உள்ளுக்குள்ள வச்சிருந்தாலும் அதை ஆக வெளிக்காட்டக்கூடாது, ஒரு அளவு தான் வெளிக்காட்டணும்.
இல்ல இப்ப சும்மா அதுக்காக நாங்க கோவத்தை காட்டி கொண்டிருக்கிறதுன்றது இல்ல. ஆனால் நாங்கள் அந்த இப்ப கேட்ட உடனே கொடுத்து எல்லாத்தையும் அவரு தடவி தடவி சில பேர் செய்வினம்.
ஆமா, அப்ப
அப்படி செய்யக்கூடாதுன்ற.
தானே. ஓகே, நல்லது, மிக்க நன்றி. நகுலவதி தில்லத்தேவன் அவர்களே, உங்களோட அனுபவத்தை பகிர்ந்து கொண்டீர்கள். ஆம், இதுல நிக்கிறவர்கள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா இல்ல ஏனெண்டா நீங்கள் வரையிலேண்டா எனக்கு தெரியாது. நிக்கிறீங்கள் என்றபடியா நான் உரிமையோட கூப்பிடுறேன். செல்வி பேச போறீங்களா? ஜியா நடேசன் பேச போறீங்களா?
யாரும் பேச இருந்தால் நீங்க பேசிக்கொள்ளலாம். நேவிசக்கா வணக்கம். நேவிசக்கா பேசுறவா ஏன் இன்றைக்கு நேவிசக்கா அமைதியா இருக்கிறா? சரி, அப்ப ஒருதருக்கும் ஒன்றும் இல்லை, எல்லாரும் அருமையான வளர்ப்போட வளர்த்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அதாவது ஒரு கருத்து வந்து ஒரு பாதகமான கருத்தை சொல்லிக்கதானே மற்றவையும் அது திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். மற்றது அந்த அனுபவத்தை மற்றவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். இப்பொழுது நவலவதி சொன்னா அந்த பிள்ளை கடிக்குதுன்றா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்குது. ஒன்றில் அந்த மற்ற பிள்ளை அடிக்கிறதாலேயோ அல்லது எதனாலேயோ என்றது ஒரு நாங்கள் ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதுபோல அந்த அன்பையும் நாங்கள் எவ்வளவு தூரம் காட்டலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. எவ்வளவு தூரம் ஒரு தாய் அன்பை காட்டி வர, அன்பு கட்டாயமாக காட்ட வேணும் என்றால் உள்ளுக்குள்ள முழுதையும் வச்சுக்கொண்டு நாங்கள் நின்ற வந்தாலும் அது ஆபத்தில போய் முடியும். எங்கட அம்மா ஒரு காலம் அன்பு செலுத்துறதே இல்லை என்று பிள்ளை சொல்லி போடும். அதனால நாங்கள் காட்ட வேண்டிய இடத்துல காட்டத்தான் வேணும். ஆக அளவுக்கு மிஞ்சி நாங்க கொடுக்கிற செல்லம் தான் நாங்க பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. ஒரு குழந்தைய வளர்ப்பதற்கு வந்து அனைத்தும் சிறந்த வழி அன்பு ஒன்றுதான். அன்புதான் ஆயுதம் என்று சொல்றோம். அதுவே அளவுக்கு அதிகமானால் தான் அந்த பாதிப்பு எங்களுக்கு வருகிறது. இப்ப உறவு வலுப்பெற என்று சொல்லுவோம். அதாவது நானும் குழந்தைன்ற உறவும் வலுப்பெற நாங்கள் அன்பு செலுத்த வேணும் என்று. ஆனால் அந்த உறவு வலுப்பெற வேணும். அந்த உறவு வந்து அந்த கொடுக்கிற அன்பால துஷ்பிரயோகம் செய்து வரைக்க தான் பின்னாடிக்கு எங்களுக்கு கஷ்டமா இருக்கிறது. என்றால் நாங்கள் அன்பு கொடுக்கத்தான் குழந்தை நம்பிக்கை கொள்ளும். மிக கவனமா இருக்கும். நான் உன்னிட நல்ல அன்பு என்ற உடனேதான் அந்த பிள்ளையின் நம்பிக்கையாக ஒரு தன்னம்பிக்கையை தனக்குள்ள உருவாக்கும். அதுதான் சொல்றோம், எல்லோருக்கும் அந்த அளவு எதுன்னு தெரியாது. இப்ப நாங்க இந்த அளவு தான் கொடுங்கோன்னு சொல்ற அளவுக்கு எங்களுக்கும் தெரியாது. குழந்தை வளர்ப்பு பெரிய கலை. அது நாங்கள் தான் அந்த அனுபவத்தை கொடுத்து எடுக்கிற இடத்தை எடுத்து எப்படி என்றதை பார்க்கணும். சில இடத்துல சரியான அடாவடித்தனமும் ஒரு அடம்பிடிப்பும் இருந்தா எங்களுக்கு தெரியும், நாங்க என்னவோ ஒரு பிழை விட்டுட்டோம், அல்லது ஏன் இவன் இப்படி அவசரப்படுறான், ஏன் இப்படி அடம் பிடிக்கிறான்ன்றதை அந்த கடையில போய் நின்றா தான் எங்களுக்கு தெரிய வருது. அப்ப எங்களுக்கு தெரியும் நாணய கயிறை நாங்கள் தான் வச்சிருக்க வேணும். இறுக்கி பிடிக்கிற இடத்துல இறுக்கி பிடிக்கணும், மெல்லமா விடுகிற இடத்தை நாங்கள் விட வேண்டிய தேவை வருகுது. அப்ப குழந்தைகளை இறுக்கியும் பிடிக்க கூடாது, கொஞ்சம் அன்போடையும் நாங்கள் பார்க்க வேணும். இப்ப நன்மை வந்து எங்களோட உறவு வலுப்படும் நம்பிக்கை என்று சொல்றோம். தீமையை எடுத்துக்கொண்டோம்டா குழந்தைகளின் எல்லா தேவையையும் நாங்க பூர்த்தி செய்ய முடியுமான்னு கேட்டா இல்லை, நாங்க பூர்த்தி செய்ய முடியாது. ஏனென்றா அந்த குழந்தைக்கு தேவையான அத்தனையும் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழல் ஒரு வீட்டில இருக்காது. அப்படித்தான் வாங்கி கொடுத்தாலும் 10 விளையாட்டு பொருளை நீங்கள் ஒரு நாள்ல வாங்கி கொடுங்கோ, அவ்வளவு விளையாட்டு பொருள் அடுத்து நான் சொல்லுவேன் எனக்கு புதுசு வேணும், அந்த ஸ்பைடர்மேன் வேணும், இந்த இது வேணும்ட்டு நிற்கும். ஆகவே அந்த சிரமத்தை எதிர்கொள்ளும் திறனை அந்த குழந்தை வளர்க்காது. அதாவது கஷ்டம் என்னன்றதை அந்த பிள்ளை தெரியாமல் வச்சிருக்க வேண்டிய நிலை அதுக்கு வந்துடும். ஆனபடியா நாங்க என்ன செய்யணும், அந்த சிரமத்தை எதிர்கொள்ள ஒரு கஷ்டத்தையும் அவர் தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை உருவாக வேணும் என்றால் நாங்கள் அளவாக அதை கொடுத்திருந்தால்தான் அந்த வளத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பேந்து கட்டுப்பாடு அது இழந்துவிடும். சுயமான கட்டுப்பாடு இல்லாமல் எது கேட்டாலும் அம்மா வாங்கி தருவாண்ட ஒரு அடம்பிடிப்பில் அவர் இருந்து விடுவாங்க. பெண்ணோ பிள்ளையோ, அதாவது ஆணோ பெண்ணோ இருந்து விட. அதனால எல்லாம் கிடைக்கும் என்று குழந்தை நினைச்சால் முயற்சியை செய்யாமல் விட்டுவிடும். அங்க முன்னேற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்காம போடுவோம். ஆகவேதான் நாங்கள் அந்த அளவு என்று சொல்றோம். அந்த அளவு ஒவ்வொரு பெற்றோரும் நீங்கள் வச்சிருக்க வேண்டிய அளவுகோலை பொறுத்தது. நாங்கள் அப்படி வச்சிருக்க இயலாது. ஏனென்றால் நான் இப்ப ஒரு உதாரணத்தை சொன்னேன் என்றால் அது எனக்கு சரியாக இருக்கும். இந்த நாணய கயிற்றை சில பேர் இறுக்கி பிடிக்கணும், சில பேர் கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்க மாடு தானாக அந்த வண்டில் உருண்டு கொண்டு போகும். அப்படித்தான் நாங்களும் எது விட வேணும் பிள்ளைக்கு, எது அளவான அந்த இடத்துல தேவை வருதோ அதை.